Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டைம்லையும் அந்த வகையறா திரைப்படங்கள் தொடர்ந்து வரும்போது அந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு வழக்கம். அந்த வகையில் தமிழ் சினிமாவில் இப்போ கான்ட்ரவர்சி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இப்படி சொல்றேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எங்க திரும்பினாலும் சோஷியல் மீடியால எதை ஓப்பன் பண்ணாலும் ஒரு பக்கம் ஷகிலா, இன்னொரு பக்கம் சுசித்ரா, இன்னொரு பக்கம் பயில்வான் ரங்கநாதன் கான்ட்ரவர்சி தான் எல்லா பக்கமும் கண்ணா பின்னான்னு தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. ஒரு காலத்துல பிரபலமா இருந்த இவங்க இப்ப மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்து கொடுக்குற இன்டர்வியூஸ்ல நடிகர், நடிகை, பிரபலங்கள்னு பல பேரோட பர்சனல் வாழ்க்கையை எடுத்து வச்சு உடச்சு பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒவ்வொரு இன்டர்வியூவும் அவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் பயங்கர ட்ரெண்ட் ஆகி சர்ச்சையாகி பல விவாதங்களை கிளப்பிட்டு இருக்கு. அந்த வகையில சின்மயியுடைய தாயாரான பத்மஹாசினி அவங்களும் வந்து ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல பல்வேறு விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. முக்கியமா இப்ப ரீசெண்ட் டேஸ்ல பல பேர் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னா அது இசையமைப்பாளர் ஜி we Prakash Kumar மற்றும் பாடகி சைந்தவி இந்த தம்பதியினரோட விவாகரத்து விஷயம் தான். சோ ஒரு பெர்ஃபெக்ட் கப்புலா சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவங்க திடீர்னு ஏன் விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினரும் பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு ஹீரோ ஆயிட்ட ஜி we Prakash Kumar பல நடிகைகளோட நெருங்கி தொடர்புல இருக்காரு. அதெல்லாம் பிடிக்காத பொறுக்க முடியாத சைந்தவி அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு லெவலுக்கு மேல விவாகரத்து அப்படின்ற ஸ்டேஜை நோக்கி இந்த தம்பதியினர் போயிருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எது உண்மை எது பொய் அப்படின்றது அவங்க வாயை திறந்தா மட்டும் தான் நமக்கு தெரியும். இந்த நிலையில சின்மயியோட தாயார் பத்மஹாசினி அவங்க பேசும்போது சைந்தவி ஜி we Prakash குமாருடைய இந்த விவாகரத்து குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சைந்தவியை நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ரொம்ப சமத்து பாப்பா சைந்தவி, அவ்வளவு அழகான திவ்யமான குரல் அந்த பிள்ளைக்கு. சின்மயி கிட்ட ஒரு பாட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பாட்டை நம்ம ஒரு டோன்ல கேட்டோம்னா அந்த பொண்ணு அதை விட பிரம்மாண்டமா ஒரு மாதிரி வேற மாதிரி பாடி கொடுத்துருவா. ஆனா சைந்தவியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சட்டிலான அட் the same time ரொம்ப மென்மையான ஒரு குரல், ரொம்ப அழகா பாடுவா. பாடும்போது அப்படியே கேட்கறதுக்கு மனசுக்கு அவ்வளவு இதமா இருக்கும், இதயத்தை தொடர அளவுக்கு அவளுடைய குரல் இருக்கும். ஆனா அவளுடைய குரல்ல அந்த ஏற்ற இறக்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரேஞ்ச் இருக்காது. அந்த ரேஞ்சை நான் அவளுக்கு சின்ன வயசுல ஒரு குருவா இருந்து கத்துக் கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா சைந்தவியோட அம்மா ஒரு அளவுக்கு மேல என்கிட்ட அவளை பழக விடல, நெருங்க விடல. ஒரு குருவா அவளுக்கு நான் சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டிய விஷயத்தை அவங்க அம்மா தான் தடுத்துட்டாங்க. சைந்தவியோட விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சமத்து பொண்ணு, நல்ல பொண்ணு தான். நான் கல்யாணம் ஆகும்போது கூட ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்ப ஏன் விவாகரத்து ஆச்சு அப்படின்றத பத்தி எனக்கு எந்த ஐடியாவுமே கிடையாது. அது அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கை அப்படின்றதுனால நம்ம எந்த கருத்துக்களும் எடுத்து முன்வைக்க முடியாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சைந்தவி ரொம்ப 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 நல்ல பொண்ணு. அந்த பொண்ணு மேல எதுவும் தவறுகள் இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. நானும் விவாகரத்து வாங்கினவ தான். என்னுடைய கணவர் இல்லாம தான் என்னுடைய குழந்தையை இத்தனை வருஷமா நான் வளர்த்து கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு எனக்கு எழுபத்தஞ்சு வயசாகுது. ஆனா முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல என்னுடைய கணவரை பிரிஞ்சதுக்கு அப்புறமா நான் நினைச்சிருந்தா எத்தனையோ திருமணங்கள் பண்ணிருக்கலாம், எவ்வளவோ ஆஃபர்ஸ் எனக்குமே கூட வந்திருக்கும், உங்களுக்கே தெரியும். ஆனா நான் அது எதையுமே மதிக்கல. என்னுடைய குழந்தையை வளர்த்து வாழ்க்கையில சக்சஸ் ஆகிறது மட்டும் தான் என்னுடைய ஒரே குறிக்கோளா இருந்துச்சு. இப்போ வரைக்கும் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பர்சனல் வாழ்க்கையை லிங்க் பண்ணி பேசியிருக்காங்க. பாடகி சின்மயிக்கும் பாடலாசிரியர் வைரமுத்துக்கும் இடையேயான மோதல் பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. காலம் காலமா Tamil Cinema அறிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அவங்களுக்கு இடையேயான மோதல் இப்போ வரைக்கும் பனிப்போர் மாதிரி நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்பவும் வைரமுத்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல அதீத மரியாதை கிடைக்குது அல்லது அவர் வேற மாதிரி ரொம்ப நல்ல மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்னா சின்மயி அவர்கள் அந்த பழைய விஷயங்களை எடுத்து வச்சு தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல அந்த விஷயத்துக்கு எதிரான தன்னுடைய கருத்துக்களையும் விவாதங்களையும் எடுத்து வச்சுட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த மோதலின் எதிரொலியா சில வருடங்களுக்கு முன்னாடி சின்மயியும் சரி அவங்களுடைய அம்மாவையும் சரி பல பார்ட்டிகள்லாம் அவங்க கலந்துட்டு இருக்காங்க, வேற மாதிரிலாம் போதைப் பொருட்கள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வைரமுத்து சொன்னதாக பல விஷயங்கள் சினிமாவில் உலா வரது உண்டு. ஸோ அது சம்பந்தமா கேட்கப்பட்ட கேள்விக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வைரமுத்துவை நான் ஒரு மனிதனா மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க, நான் அந்த ஆளுடைய பெயர் கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க தரக்குறைவான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நான் வைரமுத்து இப்படிதான் குறிப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூல பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வைரமுத்து பத்தி புதுசா நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, அந்த ஆள் எவ்வளவு கேடு கெட்டவர்னு நீங்க தெரியாதவங்களே கிடையாது. Tamil Cinema வில் அவ்வளவு மோசமான விஷயங்கள் பண்ணிருக்காரு. சும்மா மத்தவங்க மேல சேத்தவாரி இறைச்சா தான் மேல சேருப்படாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. இப்ப கூட ரீசெண்டா இளையராஜாவோட விஷயத்துல அவர் தேவையில்லாம பேசி சும்மா இருக்கிற மனுஷன் இளையராஜா எவ்வளவு பெரிய மகான், அவரை போயிட்டு வம்பிழுத்துட்டு இருக்காரு. இசையா வரிகளான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரிகள் இல்லாத இடத்துல கூட இசைக்கு அர்த்தம் இருக்கும். ஆனா இசை இல்லைன்னா வரிகளுக்கு அர்த்தமே கிடையாது. வைரமுத்து மாதிரியான ஆட்களெல்லாம் இன்னும் Tamil Cinema கொண்டாடிட்டு இருக்கு அப்படின்றது உண்மையாவே ரொம்ப மோசமான ஒரு விஷயம் தான். என்னையும் என்னோட பெண்ணை பத்தியும் பல விஷயங்களை அவர் எடுத்து வச்சாருன்னு பல வருஷத்துக்கு முன்னாடி பேசின விஷயங்களை கொண்டு வந்து இப்ப பேசுறீங்க. அவர் பேசுறதெல்லாம் உண்மை நீங்க நம்புறீங்களா அப்படின்றது எனக்கு இன்னும் பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஆல்ரெடி அவருடைய சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமா வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமாவே இந்த வைரமுத்து பத்தின முழுமையான உண்மைகள் சுயரூபம் கண்டிப்பா Tamil Cinema ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல Tamil Cinema வட்டாரத்துக்கே தெரியதான் போகுது. இந்த மாதிரி போற போக்குல நம்மள மேல ஆயிரம் பேர் வந்து ஆயிரம் கருத்துக்களை எடுத்து வைப்பாங்க. ஆனா நான் ஒரு தனி ஆளா நின்னு என்னுடைய பொண்ணை வளர்த்திருக்கேன். இந்த மாதிரி எவ்வளவோ கருத்துக்களை எவ்வளவோ மனிதர்களை நான் கடந்து வந்திருப்பேன். இதெல்லாம் ஒரு விஷயமாவே எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த இன்டர்வியூல. இப்போ இந்த வீடியோ சொன்ன விஷயங்கள் பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம உடனே போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பட்டன் மறக்காம டிங் நினைத்திருங்க.